முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் முதற்கட்ட பயணிகள் சேவையை தொடங்கி வைத்ததையொட்டி அ.இ.அ.தி.மு.க சார்பில் அதற்கான நன்றி அறிவிப்பு கூட்டம் சென்னை ஆலந்தூரில் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள், அ.இ.அ.தி.மு.க தொண்டர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழக வரலாற்றில் முக்கிய நிகழ்வாக சென்னை ஆலந்தூர் கோயம்பேடு இடையே மெட்ரோ ரயிலின் முதற்கட்ட பயணிகள் சேவையையும் கோயம்பேடு பணிமனை உட்பட 7 மெட்ரோ ரயில் நிலையங்களையும் கடந்த மாதம் 29ஆம் தேதி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் சென்னை ஆலந்தூரில் அ.இ.அ.தி.மு.க சார்பில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் திரு ஓ பன்னீர்செல்வம், திரு நத்தம் ஆர் விஸ்வநாதன், திரு ஆர் வைத்திலிங்கம், திரு எடப்பாடி கே பழனிசாமி, திரு பி பழனியப்பன், திரு பி தங்கமணி, கழக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக தொண்டர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மெட்ரோ ரயிலின் முதற்கட்ட பயணிகள் சேவையை தொடங்கி வைத்து வரலாற்று சாதனை படைத்ததை பொறுத்துக் கொள்ள முடியாமல் கருணாநிதியும் மு.க. ஸ்டாலினும் மெட்ரோ ரயில் திட்டம் குறித்து பொய்யான தகவல்களை தெரிவித்து அரசியல் ஆதாயம் தேட முயற்சிப்பதாக இக்கூட்டத்தில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது.
மெட்ரோ ரயில் இன்னைக்கு ஓடிக்கொண்டிருப்பதற்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த திட்டத்தினை பற்றி மாதந்தோறும் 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 ஆய்வு செய்து இந்த பணியுடைய முன்னேற்றத்தை ஆய்வு செய்து சீராக அதனை நடைமுறைப்படுத்தியதன் காரணமாக தான் இன்றைக்கு மெட்ரோ ரயில் நம்முடைய சென்னை மாநகர மக்களுக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கு என்று சொன்னால் இதை மறுப்பதற்கு யாரும் இல்லை. அம்மா காலத்தில் ஆய்வு செய்யப்பட்டு அம்மா அவர்களால் நியமிக்கப்பட்ட ஆலோசகரால் இந்த திட்டம் இன்றைக்கு கொண்டு வரப்பட்டு வெறும் 1143 கோடி ரூபாய் செலவழித்தீங்க. அம்மா திட்டத்தை கையில் எடுத்து 9229 கோடி ரூபாய் செலவழிச்சிருக்கு. ஒரு 10 கிலோமீட்டர் கொண்டு வந்திருக்காங்க. மீதம் இருக்க 33 கிலோமீட்டருக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் உறுதியாக 2016க்குள் முழுமையாக இந்த திட்டத்தை முடிக்கப் போகிறவரும் இதே தான் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தான்.
முந்தைய மைனாரிட்டி திமுக ஆட்சிக் காலத்தில் 3% திட்டப்பணிகள் மட்டுமே முடிக்கப்பட்டதாகவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அ.இ.அ.தி.மு.க அரசுதான் 73% பணிகளை நிறைவு செய்து அதன் மூலம் மெட்ரோ ரயில் திட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளதாகவும் புள்ளி விவர ஆதாரங்களுடன் தெரிவிக்கப்பட்டது.
2003 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சீரிய சிந்தனையில் உதித்த அற்புதமான திட்டங்களில் ஒன்றுதான் அம்மாவுடைய சிந்தனையில் உதித்த ஒரு கருத்துருதான் இந்த மெட்ரோ ரயில் திட்டம். அரசியல் விபத்தின் காரணமாக ஆட்சிக்கு வந்துவிட்ட மைனாரிட்டி திமுக ஆட்சி தங்களுடைய ஆட்சி காலத்திலே அம்மா அவர்கள் சீரிய சிந்தனையில் உதித்த அற்புதமான திட்டம் என்ற காரணத்தினாலே அந்த திட்டத்தை இழுத்தடித்து கிடப்பிலே போட்டு தங்களுடைய ஆட்சி காலம் முழுவதுக்குமே 3% பணிகளை மட்டும்தான், 3% அளவிற்குத்தான் அந்த தொகையிலே மதிப்பீட்டு தொகையிலே செலவு செய்துவிட்டு அதற்கு ஒரு பாராட்டு விழா. 73% இந்த நிகழ்ந்த திட்டத்திற்காக செயல்படுத்தது புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் என்ற விவரத்தை எல்லாம் இங்கே தெளிவாக எடுத்து சொன்னார்கள். இந்த மெட்ரோ ரயிலில் எல்லா சிறப்பு மட்டும் இல்லாமல் அருமையான ஒரு சிறப்பான நவீன தொழில்நுட்ப வசதிகள்லாம் இருக்கிறது என்று சொன்னார்கள். அதில் ஒரு அருமையான தொழில்நுட்பம், டிக்கெட் இல்லைன்னு சொன்னால் கதவு திறக்காதான், அது கள்ள டிக்கெட்டில் பயணம் பண்ண முடியாதான், டிக்கெட்டை பார்த்தா தான் போக முடியுமா. இது அந்த காலத்திலேயே கண்டுபிடிச்சிருந்தான்னா தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு விமோச்சனம் கிடைச்சிருக்குமே. திருவாரூர்லேருந்து அந்த காலத்தில் திருட்டு ரயில் ஏறி வந்திருக்க முடியாது.